அதிசயபுரத்தில் தமிழ்நாடு காமராஜர் பேரியக்கம் APM NRS cricket club சார்பில் மாவட்ட அளவிலான கிரிக்கெட் போட்டி. தென்காசி மாவட்டம் சுரண்டை அருகே அதிசயபுரத்தில் APM NRS cricket மைதானத்தில் தமிழ்நாடு காமராஜர் பேரியக்கம் மற்றும் APM NRS cricket club இணைந்து நடத்திய தென்காசி மாவட்ட அளவிலான கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. தமிழ்நாடு காமராஜர் பேரியக்கம் மாவட்ட நிர்வாகி டேனியல் ஆபிரகாம் தலைமை தாங்கினார். நிர்வாகிகள் எம் வெங்கடேஷ், MA Jayabalan, Karuvantha Daniel, Arumugasamy, Rajaprabhu, Mahesh மற்றும் ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில தலைவர் எம் டேனியல் ராஜா மற்றும் செயலாளர் ஜெபன், பொருளாளர் சித்ரசேகர் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் பலர் கலந்து கொண்டு கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினர். மாவட்ட அளவிலான கிரிக்கெட் போட்டியில் டாடா கிரிக்கெட் அகாடமி வெற்றி பெற்று முதல் பரிசு மற்றும் கோப்பையையும், APM NRS cricket club அணி இரண்டாவது பரிசு மற்றும் கோப்பையை வென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை அதிசயபுரம் தமிழ்நாடு காமராஜர் பேரியக்கம் மற்றும் APM NRS cricket club அணியினர் செய்திருந்தனர்.